இந்த குட்டி இடத்துல கொடி நட்டு வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு வகையான கொடி நட்டு வச்சுருக்காங்க ஒரே பிளேஸில். என்னென்ன கொடின்னு பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி, பீக்கங்கொடி, சொரக்காய் கொடி. மொத்தம் மூணு வகையான கொடி நட்டு வச்சுருக்காங்க. அதில் சொரக்காய் அறுவடை பண்ணியாச்சு, பீக்கங்காய் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ தான் அவரைக்காய் மொதல் டைம் அறுவடை பண்ண போகிறோம். காயை பார்க்கவே பயங்கர சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குங்க. அதுவும் வீட்லேயே அறுவடை பண்ணி சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சொல்லப்போனால் இந்த கொடி வகைக்கு நாங்கள் எந்த ஒரு உரமும் போடலை. உரங்கள்லாம் போட்டால் இன்னும் காயோட வளர்ச்சி க்ரோத் வந்து சூப்பராக இருக்குங்க. இன்னும் மகசூல் வந்து அதிக அளவில் எடுக்கலாம். இயற்கையான முறையில் கிடைக்கிற மாட்டுச்சாண எரு, புண்ணாக்கு, இந்த மாதிரி வந்து வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரிலாம் போட்டோம்னா காயோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி குப்பைகள்லாம் இந்த செடிக்கு கொடி கொடிக்கு கீழே வந்து நம்ம போட்டோம்னா அது மக்கி உரமாகும். நம்மளே விதை போட்டு அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி அறுவடை பண்ணும்போது வர மகிழ்ச்சி எதுக்கும் ஈடாகாது. அதில் வர காய் கூட பிடிக்காத காயை கூட விரும்பி சாப்பிட ஆரம்பிப்போம். கடைகளில் வாங்குற காயை கூட விரும்ப மாட்டோம். ஆனால் நம்மளே அறுவடை பண்ணி சாப்பிடும்போது அந்த காய்களோட சுவையும் சூப்பராக இருக்கும், மன நிறைவாகவும் இருக்கும். அதை விரும்பியும் சாப்பிட ஆரம்பிப்போம். அவரை விதையோட பூ பாருங்க, எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு பறிச்ச அவரைக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் இருந்ததுங்க. முந்நூற்றி ஐம்பது கிராம் எங்களுக்கு பெரிய விஷயம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடி நட்டு வச்சுட்டு அதை கண்டுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் அறுவடையே முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்ததே பெருசு தான். இது ஒரு நேரத்துக்கு எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. அந்த காலத்துலலாம் எந்த ஒரு ரசாயனத்தையும் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த காலம் டோட்டலாக மாறிப்போச்சு. ரசாயனம் இல்லாத செடிகளே கிடையாது. எல்லா காய்கறிகளும் ரசாயன முறையில தான் பயன்படுத்தி அறுவடை பண்றாங்க. ரசாயனம் இல்லாம செடிகளும் வராது. அந்த மாதிரி மண்ணை மாத்தி வச்சிட்டாங்க. ரசாயனம் இல்லாத காய்கறிகள் வேணும்னா நம்ம வீட்டை சுத்தி சின்ன சின்ன இடங்கள் இருந்தாலே போதும். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே அறுவடை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கொத்து கொத்தா அவரைக்காவை பார்க்கும்போது அவரைக்காவோட அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு அவரைக்காய் ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்கு.
சொரக்காய் கொடியில் நிறைய பூ மொட்டுக்கள்லாம் விட்டுருக்கு. எப்போ அறுவடைக்கு தயாராகும்னு தெரியல. இந்த டிசம்பர் மந்தில் எல்லா கொடி வகைகளும் நல்லாவே வளர்ச்சி கொடுக்கும், அறுவடையும் நல்லாவே கொடுக்கும். இந்த டிசம்பர் மந்த்து ஒரு சூப்பரான மாதம்னே சொல்லலாம். இந்த சின்ன இடத்துல தான் பீக்கங்கொடி, அவரைக்காய் கொடி, சொரக்காய் கொடி நட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த குட்டி இடத்துல இருந்து தான் இந்த அறுவடையெல்லாம் நம்ம இப்போ பறித்தோம். பாருங்கள், எவ்வளோ சின்ன இடம்னு பாருங்கள். இந்த அளவு இருந்தாலே போதும். இந்த மாதிரி தினமும் ரெண்டு குடம் தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லாவே காய் காய்க்கும்.